ஒரு அகத்தியரே போற்றி, குருவே சரணமே போற்றி. காலையில் தானம் தானம் இருக்கும்போது ஒரு குடத்து நிறைய தண்ணி ரொம்ப கீழே போகுது.
குளத்து நிறையா தம்பி ரெம்பி கீழே.
தண் தண்ணி கீழே போகுது.
ஆ
என்னன்னு நான் ஏந்திரிக்கிற கொத்துக்கு ஒரு ஷோல்டரில் கையை வச்சு நீ அமருங்கள் அப்படிங்கிற மாதிரி ஒரு அசிடிட்டி வருது.
ஆ
அது என்னங்கிறது எனக்கு உணர முடியல.
சரி சரி சரி. குடத்து ரொம்ப தண்ணி நிறைஞ்சி வெளியே போதான். அதை என்னன்னு தடபடன்னு எந்திரிக்கையில் ஒரு கரம் வந்து அமுக்கி வேண்டாம் இது.
நீங்கள் அமருங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிற மாதிரி.
ம்.
அற்புதமான கிளை சபையில் நடைபெற்ற ஏற்றம் கொண்ட சீடனாம் நற்சீடனாம் முதன்மை சீடனாம் சிவசபையை தன் உயிர் மூச்சாய் உள மூச்சாய் தன்னுடைய இல்ல மூச்சாக ஏற்று தன் இல்லாள் மழலையர்கள் யாவரையும் சிவசபைக்கு சரணடைய வைத்து கிளை சபையினுடைய நற்சீடனாய் பிரபஞ்ச மகாசபையினுடைய முதன்மை சீடனாய் பத்து அவதார நிலை கொண்ட பரந்தாமனுடைய ஓர் அவதார பெருநிலையாம் பரசுராமன் என்ற அற்புதமான அவதார நிலை கொண்ட அந்நாமத்தினை தன்னகம் தாங்கி சிவசபையிலிருந்து சிவமகா வாலை சித்தனையும் அகத்தியனையும் இல் சபைக்கு சச்சங்க நிகழ்வு காண அழைத்து அகமகிழ்வோடு ஆற்றல் கொண்ட சச்சங்க நிகழ்வுதனை அமைத்து ஏற்றம் கொண்டு அருள்நிலையாய் வளம் வரும் உமக்கு அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அவன் இல்லமதில் நடைபெற்ற சச்சங்க நிகழ்வுதனிலே ஏற்றம் கொண்டு உடன் அமர்ந்து ஒன்றாய் தன்னுடைய இகலோக நிலைதனிலும் ஆன்மீக வாழ்வுதனிலும் இருக்கக்கூடிய ஏற்ற இறக்க நிகழ்விற்கு நல் ஆசிகள் தர வேண்டும் என்று கேட்டு உணர்ந்து சபை நாடி சபை சீடன் காட்டிய வழி சித்தன் காட்டிய வழி இறை சூட்சம நூல் காட்டிய வழிதனிலே சபை நாடி வந்து அமர்ந்து சச்சங்க நிகழ்வுதனில் அருள் தவக்காட்சிதனை வினவும் சீடனே அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம். உயர் அதிசூட்சமத்தினை தன் இகலோக நிலைகளில் இருக்கக்கூடிய இடர் நீங்குகின்ற காட்சியாகவும் அதனை கண்டாய் என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். அருள்நிலையாய் பொங்கி வழிகின்ற அற்புதமான தகைய பொற்குடம் அது ஏற்றம் கொண்டு கும்பமாய் அது உயர்ந்து நின்று அதிலிருந்து வருகின்ற நீர் பொங்கி வருகின்ற நீர் பாதாள கங்கா நதிநீரிலே தவமிருந்த சிவமகா வாலை சித்தனுக்குள் இருந்து எழுந்த அத்தகைய கங்கா நதிநீர் ஒளி பிரவாகம் எடுத்து வந்து நீர் தொடுகின்ற வேலைதனிலே உமது கரம் உமது தோளில் கை வைத்தவன், ஆற்றல் கொண்டு உமது தோளில் கை வைத்தவன் எவனெனில் உம்முடைய கர்ம வினைகளை நீக்குகின்ற அற்புதமான பாம்பாட்டி சித்தன் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
சபை நாடி வருகின்ற ஆற்றல் கொண்ட வேளைதனில் அவன் உடன் வருகின்றான் விஸ்வாமித்திரன், இணையாய் வருகின்றான். சிவமகா வாலைச்சித்தனுடைய அத்தகைய கங்கா நதிநீரை தொடுகின்ற பொழுது தடுத்து நிறுத்தி கங்கா நதிநீர் உம்முடைய இல்ல வினைதனை வேறறுத்து கொண்டிருக்கின்றது, அது பொங்கி வழிந்து சென்றது சூட்சமமாய் உமது இல்லத்திற்கென்று அகத்தியன் உரைக்கின்றோம். வினை வேறறுக்க துவங்கியே அத்தகைய நிலை வழிய துவங்கி இருக்கின்றது. வினை வழிய துவங்கி இருக்கின்றது. பொங்கி வழிந்து மீதமும் வெளியேறுகின்றவரை பொறுத்துரு என்று அகத்தியனோடு பாம்பாட்டி சித்தன் ஆசி வழங்கினான் என்று அகத்தியன் அகமகிழ்வோடு வழங்கி நல்லாசி வழங்குகின்றோம். அது இறை காட்சியாகவும் வினை தீரும் அற்புத காட்சியாகவும் சிவமகா வாலைச்சித்தன் தவம் அமர்ந்திருக்கும் கங்கா நதிநீர் மேலெழுகின்ற அற்புதமான காட்சிதனை கண்டவனே வினையகல துவங்கி இருக்கின்றது என்று அகத்தியன் ஆசி வழங்கி மகிழ்கின்றோம்.